சினிமாவில் மட்டும் நடிகராக இல்லாமல் நிஜத்திலும் நடிகராக வாழ்ந்து சென்றவர்தான் கேப்டன் vijayakanth. அவர் தன்னை தேடி வரும் மனிதர்களுக்கு உணவளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். நான் சாப்பிடும் உணவுதான் மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என்று அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவை வழங்கி வந்தார் கேப்டன் vijayakanth. அவர் சினிமாவில் மட்டுமல்லாது அரசியலிலும் தனது பயணத்தை தொடங்கினார். சினிமாவில் அவரை பற்றி மற்ற நடிகர்கள் இவரை போன்ற ஒரு மாமனிதரை நாம் எங்கும் காண முடியாது என பல நேர்காணல்களில் கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் அவரோடு இணைந்து நடித்த நடிகை kushboo கேப்டன் vijayakanth பற்றி சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். கேப்டன் vijayakanth மற்றும் நடிகை kushboo இணைந்து கருப்பு நிலா, சிம்மாசனம் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார்கள். கேப்டன் vijayakanth படப்பிடிப்பில் அனைவரும் சரிசமமாக அமர்ந்து உண்ண வேண்டும், யாரும் பசியோடு வேலை பார்க்கக்கூடாது என்று ஒவ்வொருவரையும் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்வார் என சக நடிகர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நடிகை kushboo ஒரு நேர்காணல் ஒன்றில் மற்ற குடும்பங்கள், அதாவது அவரை நம்பி இருக்கும் குடும்பங்கள் வாழ வேண்டும் என்றால் அவர் எந்த எல்லைக்கும் செல்வார், ஏன் கீழே கூட அமருவார், அவரை நம்பி இருக்கும் குடும்பங்களுக்காக யார் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார், அந்த அளவுக்கு அவர் ஒரு மாமனிதர் என கூறியிருக்கிறார். கேப்டன் vijayakanth நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தபோது அவரை நம்பியிருந்த 2000 குடும்பங்களுக்காக எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தார். பெப்சி பிரச்சினை போன்ற பல பிரச்சனைகளின் போது நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த vijayakanth மும்பையிலிருந்து பெப்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் சென்னையில் ஒரு பிரபல ஹோட்டலில் தங்கியிருந்தார்கள். ஆனால் அவர்களை நேரில் சென்று கேப்டன் vijayakanth பார்க்க வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆனால் கேப்டன் vijayakanth ஹோட்டலுக்கு நேரடியாக சென்று அவர்களை சந்தித்தார். நானும் அதில் ஒரு உறுப்பினராக இருந்ததால் அவருடன் நாங்களும் சென்றிருந்தோம். அப்பொழுது அவர்கள் அறையில் தங்கியிருந்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு சென்ற கேப்டன் vijayakanthிற்கு உட்காருவதற்கு நாற்காலி கூட கொடுக்காமல் தெனாவட்டாக அவர்கள் அமர்ந்து கேப்டனை ஹிந்தியில் கேலி கிண்டல்கள் செய்தார்கள். அதை கேட்டு எனக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. உடனே நான் அவர்களை அடிக்க சென்று விட்டேன். என்னை அவ்வாறு செய்யக்கூடாது என தடுத்து கேப்டன் vijayakanth நிறுத்தினார். அவர்கள் உங்களை பற்றி தவறாக பேசுகிறார்கள், என்னால் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது கேப்டன் என கூறினேன். ஆனால் அதற்கு vijayakanth அவர்கள் என்ன சொன்னாலும் நாம் கேட்க வேண்டும், ஏனென்றால் என்னை நம்பி பல குடும்பங்கள் இருக்கின்றன, எனவே நீ இவ்வாறு செய்ய வேண்டாம் என தடுத்து நிறுத்தினார். சக நடிகர் நடிகைகளின் குடும்பங்களுக்காக அவர் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர்தான் vijayakanth என அந்த நேரலையில் kushboo உணர்வுபூர்வமாக கூறியிருப்பார்.